ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பனிப்பயிர் தான் இப்போ விதைக்க போகிறோம். நேற்று வந்து டைம் வந்து வண்டி லேட்டாக வந்ததால் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஒரு கைனி மட்டும்தான் விதைச்சோம். இன்றைக்கி வந்து மொத்த கைனி ஒரு மூணு நாலு ஏக்கரா விதைக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி காலையில் மார்னிங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரொம்ப சீக்கிரமாகவே வந்தாச்சு வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. வண்டியே வந்துட்டுருக்குன்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு டைம் கால் பண்ணிட்டேன். வண்டிக்காரங்க தான் கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க, மீதி எல்லாம் ஓகே தான். சரி நம்ம விதைச்சிட்டா அவங்க வந்த உடனே அவங்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க ஓட்டை அப்படின்னு சொல்லிட்டு நான் விதைக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது பேர் வந்து எதுக்கு பனிப்பயிறுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இது வந்து நம்ம பனியிலே விளையிறதால பனிப்பயிறுன்னு சொல்கிறாங்க. இதோடைய பெயர் வந்து காராமணி. காராமணின்னு சொல்லுவாங்க, பனிப்பயிறுன்னு சொல்லுவாங்க. எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்ததுன்னு பார்த்தா பனிப்பயிர் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் என்னுடைய நான் பே நான் சொல்கிறது வந்து பனிப்பயிர் தான் சொல்லுவேன். இது வந்து காராமணி. இங்கே ஒரு இருபது கிலோமீட்டர் தாண்டி இது பேர் வந்து காராமணியாக இருக்குது. இருபது கி கிலோமீட்டருக்கு இங்கே இது பேர் பனிப்பயிராக சொல்கிறாங்க. ஊருக்கு வித்தியாசம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஊருக்கு பேச்சும் மாறும். அந்த மாதிரி இந்த ஊரில் இது பேர் பனிப்பயிர், அதனால தான் இது பனிப்பயிறுன்னு சொல்கிறோம். விதைக்க ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. அப்படியே ஸ்லோவாக விதைச்சிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் நெருக்கம் விளைய விதைக்கக்கூடாது. நெருக்கம் விதைச்சிட்டுன்னு வச்சிங்களேன் குச்சி மாதிரி வந்துடும். இது வந்து கொஞ்சம் ஒரு அரை அடிக்கு ஒரு செடி இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்கும், கிளச்சி வரும். அதே மாதிரி ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் களை வெட்டிடணும். களை வெட்டிட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் மருந்து போட்டு ஒரு தண்ணி நல்லா இறச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மருந்து அடிக்கணும். அதை அடிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன் பனி பயிர் வேறு லெவலில் இருக்கும். கரெக்டாக நம்ம இது கூட வந்து மூணு மாதம் நம்ம உழைக்கணும். மூணு மாதம் உழைச்சா மட்டும்தான் இதோடைய ஊதியம் கிடைக்கும், நம்ம லாபம் எடுக்க முடியும். நம்ம இது கூட இல்லாமல் இதை பாருங்க, இதில் இருக்கும்போது இப்போ இந்த பூண்டுலேயே விதைக்கிறோம். இது ஃபுல்லாக வண்டி ஓட்டிட்ட பிறகு ஒரு ப அஞ்சு நாள் அஞ்சு நாளைக்கு மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன் நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம விதைச்ச உடனே மழை பெஞ்சிச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை. அதனால் கொஞ்சம் மழையும் வராமல் இருக்கணும். மழை சொல்லியிருக்காங்க. இங்கே கொல்லி பக்கத்தில் பக்கத்து கொல்லிக்காரங்க ஃபுல்லாக விதைச்சிட்டாங்களா, சரி நம்மளும் விதைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விதைச்சிட்ருக்கோம்.
ஏன்னா ஒரு பயிர் வந்து பக்கத்து கொல்லையிலேருந்து அது விளைஞ்சிச்சுன்னு வச்சிங்களேன், இந்த கொல்லிக்கும் அதே மாதிரி ஒரு நோய் தொற்று மாதிரி இறங்கிடும். அதால் ஒரே ஈக்குவலாக விதைச்சிட்டுனா கரெக்டாக இருக்கும். என்னென்னா இந்த கை விசுறும் போது தான் கொஞ்சம் கை வலிக்க ஆரம்பிச்சிடும். ஒரே நாளில் மூணு ஏக்கரா அப்படின்னு விதைக்கணும்னு வச்சிங்களேன், கை ரொம்பவே வலிக்க ஆரம்பிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஒரு பாவை ஃபுல்லாக விதைச்சாச்சு. ரெண்டாவது டைம் வந்து நம்ம லைட்டாக விதைச்சிக்கிறோம். ஏன்னா விழாத இடத்தெல்லாம் வந்து பனிப்பயிர் விழும். அதனால் கொஞ்சம் லைட்டாக விதைப்போம், ரொம்ப விதைக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பனிப்பயிர் மொத்த கொல்லியும் வெ விதைச்சாச்சு. கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதால பெருசாக வீடியோ எடுக்கவும் முடியல. மொத்தமாக ஒரு மூணு ஏக்கரா கிட்ட பனிப்பயிர் மட்டும் இன்றைக்கி மட்டும் விதைச்சோம். லாஸ்ட்டாக வண்டியை ஓட்டி முடிக்க போகுது. அவ்வளோதான். இன்றைக்கி ரொம்பவே வேலை டைட்டாகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.